நம்மளோட அசோக்கு கௌதமும் சி உத்தவ் தாக்கரேவும் ராஜ் தாக்கரேவும் நம்ம மகாராஷ்டிராவை காப்பாத்துறதுக்கு, நம்மளுடைய மராட்டிய மொழியை காப்பாத்துறதுக்கு விட்டு வரி ஏன் போகணும், நம்ம மராட்டியர்களை காப்பாத்துறதுக்கு, ஆடா இன்னும் ஏன் அவ்வளவு தூரம் போகணும், நம்மளை காப்பாத்திக்கிறதுக்கே மீண்டும் நாம் மண்ணின் மைந்தர்களாவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சேருவார் கூட சேர்ந்தா என்னென்ன பிரச்சனை வரும் அப்படிங்கிறத இப்ப தான் அவங்க எல்லாம் உணர்ந்திருக்காங்க. உடனே என்ன பண்ணிட்டாங்க, எஸ் நாம ஒரு போராட்டத்தை போட போறோம். நானெல்லாம் நினைச்சு கூட பார்க்கலீங்க இப்படி எல்லாம் நடக்கும்னு. போராட்டத்துக்கு ஒரு தேதி அறிவிக்கிறாங்க, ஸ்டேஜ் போறதுக்கு வேலையெல்லாம் நடந்துட்டு இருக்குது. இப்படி எல்லாம் சரூரா நடந்துட்டு இருக்கிறப்ப பொசுக்குன்னு மகாராஷ்டிராவுடைய பாஜக அரசு ஹிந்தியா நாங்களா சொன்னோமா, என்னங்க நீங்க, நாங்க எப்ப ஹிந்திய சொன்னோம், அட எங்களுக்கே ஹிந்தி பிடிக்காது அப்படின்னு பட்னாமிஸ் பட்டும் போட்டு அடிச்சிட்டாரு. அப்போ போராட்டம் இல்லையா அப்படின்னு ஒரு கேள்வி வந்துச்சு. உடனே பிளக்ஸ மாத்தி